அதாவது திருப்பதி கோயில் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு வரலாற்று சஸ்பென்சிங்கா இருக்கு. அதாவது வரலாற்றுல ஒரு மர்மமா ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அது வந்து திருப்பதி தான். அதாவது அந்த காலத்துல கஜினி முகமது அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்திய ஒன்றியத்துக்குள்ள புகுந்து டெல்லிகள்லாம் அடிச்சுட்டு தமிழ்நாடு பக்கம் திரும்பி வந்தாங்க. அப்பயும் ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கு. இந்த வரலாற்று சம்பவங்கிறது யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் திருவொற்றியூர் கோயில் பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் மட்டும் இல்லாம அது வந்து ஒரு ரொம்ப பழமையான இடம்னா அது வந்து திருவொற்றியூர் கோயில். முருகர் மட்டும்தான் எப்பவுமே இடுப்புல கை வச்சுக்கிட்டு இப்படி வேல் தாங்கி நிற்பார். பாலாஜி அப்படின்னு என்னன்னா கடவுள், வேல் தாங்கிய கடவுள் அப்படின்னு அர்த்தம். வேல் தாங்கிய கடவுள் அப்படிங்கிற பொழுது அது முருகரா ஆறு. அப்ப இடுப்புல கை வைக்கும் பொழுது இது முருகர் சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு உணர்த்தப்படுகிறது. அதாவது திருப்பதி கோயில் அப்படின்னு சொல்லும் பொழுதே இப்ப சிதம்பரம் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பல வகையான ஒரு வரலாற்று மர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்ப வச்சு கட்டப்பட்ட கோயில், நம்ம உடம்புல இருக்க நரம்புகள் கணக்கு, பிரபஞ்சம் அதுதான் ஆன்வாங்க. ஆனா இப்படி ஒரு கோயில், அதாவது திருப்பதி கோயில் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வரலாற்று சஸ்பென்சிங்கா இருக்கு. அதாவது வரலாற்றுல ஒரு மர்மமா ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அது வந்து திருப்பதி தான். அதாவது அந்த காலத்துல கஜினி முகமது அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்திய ஒன்றியத்துக்குள்ள புகுந்து டெல்லிகள்லாம் அடிச்சுட்டு தமிழ்நாடு பக்கம் திரும்பி வந்தாங்க. அப்பயும் ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கு. இந்த வரலாற்று சம்பவங்கிறது யாருக்கும் தெரியாது. அதாவது சோழர் காலம்னு சொல்லுவாங்க. இந்த சோழருங்கிறவங்க வந்து அழிஞ்சிட்டு சம்புவராயர்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்புவராயர்கள் ஆட்சி இருந்தப்ப கிட்டத்தட்ட இந்த திருவொற்றியூர் கோயில், இப்ப நிறைய பேர் திருவொற்றியூர் கோயில் பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் மட்டும் இல்லாம அது வந்து ஒரு ரொம்ப பழமையான இடம்னா அது வந்து திருவொற்றியூர் கோயில். இந்த மாதிரியான அரச பகுதிகளா எது இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா திருவொற்றியூர். திருப்பதி அப்படின்னு சொன்னாலே மலை, ஒரு அழகான பனிக்காட்சி, இயற்கை காட்சி, மொட்டை அடிக்கிறது, லட்டு கொடுக்கறது, இதுதான் லாபம் வரும். இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் திருப்பதி இருக்கு. இப்ப திருப்பதியை ஏன் முருகர் கோயிலு பெருமாள் கோயில் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, இப்ப வந்து ராமானுஜ தாத்தாச்சாரியார் அப்படின்ற ஒருத்தர் வந்து புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல ஒரு நிறைய வரலாற்று சம்பவங்களை வச்சு எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல ஒரு ஒரு பகுதி என்ன வருதுன்னா, நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச எம் எஸ் சுப்புலட்சுமி இருக்காங்க இல்லைங்களா, ஒரு அருமையான பாடகர். அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஏழுமலையான வந்து தரிசிக்கணும், எனக்கு ரொம்ப தரிசிக்க ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய தரிசனத்தை வந்து நடத்துறாங்க. ஏன்னா அவங்க செலிபிரிட்டின்றதுனால எல்லாரும் வந்து சூழ்ந்துக்க கூடாது இல்லைங்களா. இப்படி நடத்தும் பொழுது அவங்க ஏழுமலையான் மேல ரொம்ப அன்பு கொண்டதுனால கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படி கட்டி பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிரள்றாங்க. என்னன்னு பார்த்தா இவருக்கு வந்து பின்னாடி ஜடை இருக்கு அப்படின்னா அது எப்படி ஜடை இருக்கும் அப்படின்னு வந்து அதை ஆராய்ச்சி பண்றாங்க. அதை அப்படியே விட்டுட்டாங்க. சரி, இந்த கோயிலுடைய கோபுரங்கள் அமைப்பு எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகர் முருகர் வந்து ஒரு இது எடுத்துக்கணும். முருகர் மட்டும்தான் எப்பவுமே இடுப்புல கை வச்சுக்கிட்டு இப்படி வேல் தாங்கி நிற்பார். இப்ப பாலாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாஜின்றது வந்து திருப்பதியில இருக்க ஒரு அதாவது பெருமாளுக்கு உடைய ஒரு பெயர். பாலாஜி அப்படின்னு என்னன்னா, பாலானா கையில் வேல் தாங்கிய ஒரு மனிதர் அப்படின்னு, கடவுள் வேல் தாங்கிய கடவுள் அப்படின்னு அர்த்தம். வேல் தாங்கிய கடவுள் அப்படிங்கிற பொழுது அது முருகரா ஆகுறாரு. அப்ப இடுப்புல கை வைக்கும் பொழுது இது முருகர் சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு உணர்த்தப்படுகிறது. அதே போல பின்னாடி ஜடை இருக்கு அப்படின்னு இவங்க மிரள்றாங்க. இது ஒரு கதையா வச்சுக்குவோம். இந்த கதைப்படி பார்த்தா அந்த கோபுரங்களை நம்ம பார்க்கலாம். கோபுரங்களை பார்த்தா எல்லாம் சிங்கமா இருக்கு. மயில் முருகருக்கு வாகனம் மயில், அதே போல துர்கை கொற்றவை, இவங்க ரெண்டு பேருக்கும் வாகனம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கம். இப்ப இப்படி இருக்கும் பொழுது மலையில, அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதியும் மருதம் பகுதியா இருக்கு. இந்த மருதம் பகுதியா இருக்கும் பொழுது இந்த மருதம் பகுதியில மலையும் மலை சார்ந்த பகுதியும்லதான் முருகர் இருந்திருக்காங்க. அங்கதான் அவர் வந்து மக்களுக்கான தலைவரா ஐம்பு ஐ நிலங்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஐ நிலங்கள்ல ஒரு அதான் மலை மலை சார்ந்த பகுதி மருதம் பகுதி. அந்த மருதம் பகுதியில முருகர் தலைவரா இருக்கு. அப்ப திருப்பதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து மலை மலை சார்ந்த பகுதி மருதம் பகுதி. அப்ப அந்த மருதம் பகுதிக்கு யார் கடவுளா இருப்பாரு பாத்தீங்கன்னா முருகர். இப்ப இவ்வளவு சான்றுகள் முருகர் அப்படின்னு வந்துருச்சா? இப்ப இவங்க ஒரு வரலாற்று சான்று ஒண்ணு சொல்றாங்க. இந்த வரலாற்று சான்று என்னன்னா, அதாவது கஜினி முகமது அவர்கள் வந்து தமிழ்நாட்டை அடிச்சு நொறுக்க வந்ததாகவும், அதாவது ஸ்ரீரங்கம் கோயில் இது போன்ற கோயில்ல இருந்து செல்வங்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு போனதாகவும், அப்படி திருப்பதி கோயில் திருப்பதியில இருக்க கோயிலையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னு வந்த பொழுது அங்க இருந்த நிலப்பகுதி மன்னராலையும் மக்களாலையும் அங்க இருந்த முருகர் சிலைங்கிறது எடுத்துட்டு போய் மலை மேல சுரங்கப்பாதை வழியா எடுத்துட்டு போய் திருப்பதியில வச்சாங்கன்னு ஒரு கதை ஒண்ணு இருக்கு. இது வந்து ஒரு வரலாற்று சான்று. அப்புறம் அவங்க என்ன கஜினி முகமது வந்து பொதுமக்கள் கிட்ட கேட்டப்ப ஆஹ் அங்க என்ன கோயில் இருக்கு அப்படின்னு கேட்டப்ப அது வந்து ஒரு பன்னி கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னி வந்து இஸ்லாமியர் மதத்தை சார்ந்தவங்களுக்கு ஆகாத ஒரு விலங்கு அப்படிங்கிறதுனால அவங்க பன்னி கோயிலை நாசம் செய்யாம அங்க வந்து காலி பண்ணி எடுத்துட்டு போயிருவாங்க. இதனால வந்து அவங்க மேல பழிய சொல்றாங்க. அவங்களுக்கு போர் அப்படி ஒரு நோக்கம் இருக்கு. போர்னா அந்த காலத்துல இதுதான் போர். ஏதாவது ஊர்ல இருக்க எல்லாத்தையும் சுத்தமா விடாம எல்லாத்தையும் காலி பண்ணி அடிச்சு நொறுக்கிட்டு தான் போவாங்க. இது வந்து ஒரு போர் வழக்கம் தான். அதனால இதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வரலாற்று சான்று ஆயிடுச்சுங்களா? இது வந்து ஒரு வரலாற்று சான்றா இல்ல புனையப்பட்ட சான்றா அப்படின்னு தெரியல. இந்த சான்று நிரூபிக்கிறதுக்கு ஒரு என்ன ஆதாரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இருக்கு. இப்ப கொற்றவை போர் தெய்வம், துர்கை வந்து இந்த தெய்வம். இப்ப கொற்றவை வந்து பாலை நிலத்து தெய்வம், போர் தெய்வம், அதாவது நவக்கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவொற்றியூர்ல சமீபமா ஒரு ஒரு புகைப்படம் அப்படிங்கறத ஒண்ணு எடுத்து காமிச்சாங்க. அந்த புகைப்படத்துல என்ன இருந்ததுன்னா, நீங்க ஊர்ல அரச மரம் பாப்பீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு நினைவு இருக்குங்களா அந்த அரச மரம்? அந்த அரச மரத்துக்கு கீழே ஒரு கல்லுங்களா அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த கல்லுங்கள்ல ஒரு ஓவியம் செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது நவக்கண்டம். போருக்கு வந்து பலி கொடுப்பாங்க இல்லைங்களா?
உடம்புகளை வந்து ஒன்பது வகைகள் வெட்டி போருக்கு வந்து தங்களை தாங்களே பலி கொடுக்கறதோ அல்ல தற்கொலை செய்தோ யாரோ ஒருவரால் கொலை செய்ய ஒன்பது வகையால் கொலை பண்ண கொலை பண்ணப்படுவாங்க. இப்ப சென்னை சென்னையோட புறநகர் பகுதி தான் திருவொற்றியூர். இந்த மாதிரி ஒரு ஒரு சிலை இருக்கு. இப்ப இந்த சான்றுகள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது திருப்பதிங்கிறது ஒரு முருகர் கோயிலாகவும் அதுக்கும் முன்னாடி யாரு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொற்றவைதோ அல்லது துர்கை கோயிலாகவோ இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒரு தெய்வ வழிபாடு சான்று அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா மொட்டை அடித்தல்னு சொல்லுவாங்க. மொட்டை அடித்தல் எது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழருடைய பண்பு. முடிவடித்து ஒருத்தருக்கு தானம் கொடுக்கணும், முடி தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது முருகருடைய தம் பண்பாடாகவும் தமிழருடைய பண்பாடாகவும் இருந்திருக்கு. அப்ப திருப்பதிங்கிறது முதல்ல முதன் முதல்ல அதாவது சங்க காலத்துல அதான் சொல்லுவாங்க, குமரி முதல் வட வேங்கடம் வரை தென் வேங்கடம் வரை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. வேங்கடம்ங்கிறது திருப்பதி தான். அப்படி சொல்லும் பொழுது இப்ப இதெல்லாம் நம்ம இந்த வரலாற்று சான்றுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது திருப்பதி எனப்படுவது சங்க காலத்துல ஒரு கொற்றவையோ அல்லது துர்கையோட கோயிலாகவோ பிற்காலத்தில் அது கஜினி முகமது வந்த பிறகு ஒரு சிலையை முருகர் கோயிலாகவோ மாற்றப்பட்டிருக்கிறது. ஏன் அதை சொல்றாங்கன்னா ஒரு சிலையை வந்து உடனடியா பேத்தெடுக்க முடியாது அந்த காலத்துல, அதனால அந்த சிலையோட சிலையை வச்சு ஒட்டிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு காரணத்தினால அது முருகர் சிலையா இருக்கு. இதை பார்த்துதான் எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து ஜட இருக்கு அப்படின்னு வியந்து போயிருவாங்க. இப்ப அது வந்து பெருமாள் கோயில் என்றும் வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்க நடுவுல வந்து கருடன் வந்து சிலை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கருடன் சிலை இல்ல மயில் சிலை அப்படின்னு சமீபமா ஒரு காணொலியில நான் பார்த்தேன்.
திரு
இதுதான் வந்து அப்ப திருப்பதிங்கிறது ஒரு முருகர் கோயிலாகவும் அக்காலத்தில் ஒரு போர் தெய்வத்தால கொற்றவையோ அல்லது துர்க்கை தெய்வமாகவோ பிற்காலத்தில் முருகர் தெய்வமாகவோ வழிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலா இருக்கு.
இப்ப திருப்பதியில வந்து இந்த லட்டு கொடுக்குறாங்க, இந்த பிரசாதம், அது எங்க இருந்து தொடங்குச்சு?
சோ அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு வரவங்க எல்லாம் வெறும் வயித்தோட அனுப்பக்கூடாது, ஏதாவது அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் அப்படிங்கிறத வந்து அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அது வந்து இப்ப எல்லா கோயிலையும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப நார்மல் கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது முருகர் கோயில் சிவன் கோயில் பாத்தீங்கன்னா ஏதாவது நார்மல் இனி போல பொங்கலோ அந்த மாதிரி வழங்குவாங்க. ஆனா பெருமாள் கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா தோசை வழங்கிட்டு ஆஹ் உணவு காலிங்கிறத ஒரு அடையாளமா பாத்திரத்தை கவுத்து டங் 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 உணவு காலி அப்படிங்கிற ஒரு இதுவே நிரூபிப்பாங்க. இப்படிதான் வந்து ஒரு உணவு முறை அப்படிங்கிறது வழிபட்டு வருது. அதே போல சங்க காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்க காலத்துல ஒரு கோயிலுங்கிறது ஒரு வழிபாட்டு தலமா இல்லாம ஒரு மகிழ்ச்சி கூடமா இருந்திருக்கு. அந்த மகிழ்ச்சி கூடத்துல உங்களுக்கே தெரியும், வர மகிழ்ச்சி கூடம்லாம் இப்ப வேற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த காலத்துல இருக்க மகிழ்ச்சி கூடங்கள் உணவு உண்டுகிட்டு ஜாலியா எப்படி எல்லாம் வாழ முடியுமோ அப்படிலாம் அந்த மகிழ்ச்சி கூடங்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் கோயில்னு சொல்லியிருக்காங்க. அது பிற்காலத்துல இந்த மாதிரி வந்திருக்கு.
இப்ப இந்தியால வந்து நிறைய கோவில்கள் இருக்கு. இதுல திருப்பதி கோவில் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன?
சிலர் வந்து விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் எல்லாம் ஏழுமலையான் கோயில் அந்த கோயில் அப்படின்னு சில விளம்பரப்படுத்தப்பட்ட காரணத்தால் அது வந்து ஒரு பெரிய கோயிலா வளர்ந்து வந்திருக்கு இன்னைக்கு.